5000 பனை விதைகள் நடும் பணியினை சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தா. மோ. அன்பரசன் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு முதல்வர் அறிவித்த திட்டமான 1 கோடி பனை விதைகளை நடும் திட்டத்தினை செயல்படும் விதமாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அருங்குன்றம் ஊராட்சியில் உள்ள பெரிய ஏரி பகுதியில் பனை விதை நடும் நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தா. மோ. அன்பரசன் கலந்து கொண்டு ஏரிக்கரை பகுதியில் 5000 பனை விதைகள் நடுவதற்கான பணிகளை துவக்கி வைக்கும் விதமாக பனை விதைகளை நடவு செய்யும் பணியை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமினை பார்வையிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் தேவையான ஊட்டச்சத்து பொருட்கள் அடங்கிய பெட்டகத்தையும் பரிசோதனை செய்யப்பட்ட உள் நோயாளிகளுக்கு தேவையான மருந்து பெட்டகத்தையும் அமைச்சர் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் 1 கோடி பனை விதைகள் நடும் திட்டத்தினை அறிவித்து ஓராண்டு நிறைவு பெற உள்ள நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் 5 லட்சம் பனை விதைகள் நடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இதுவரையிலும் 4 லட்சம் பனை விதைகளை நட்டு முடிக்கப்பட்ட நிலையில் மேலும் 1 லட்சம் பனை விதைகளை நடுவதற்கான முயற்சியினை துவக்கமான இந்த பகுதியில் 5000 பனை விதைகள் நடும் பணி துவங்கியுள்ளதாகவும் கூடிய விரைவில் செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து ஏரிகளிலும் பனை விதைகள் நடவு செய்யப்படும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் அனாமிகா ரமேஷ், திருப்போரூர் ஒன்றிய சேர்மன் இதயவர்மன், துணை சேர்மன் சத்யா சேகர், திருப்போரூர் வேளாண் ஆத்மகுழு தலைவர் பையனூர் சேகர், ஊராட்சி மன்ற தலைவர் அன்பரசன் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளுடன் அரசு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.